அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடுவாழ் வார். ஒரு காலத்தில் இயற்கையின் நடுவே அமைந்திருந்த ஒரு அழகான மடாலயத்தில் பல மாணவர்கள் கல்வி கற்க இருந்தனர். அந்த இடம் அமைதியும் அறமும் நிறைந்தது. அங்கே ஒரு பெரிய குரு இருந்தார். அவரிடம் மாணவர்கள் கல்வியும் ஒழுக்கமும் கற்றுக்கொள்வதோடு வாழ்வை சிறப்பாக நடத்தும் வழிகளையும் தெரிந்து கொள்வார்கள். ஒரு நாள் அந்த மடாலயத்தில் சிறிய பரபரப்பு ஏற்பட்டது. ஏனெனில் மாணவர்களில் ஒருவர் மனத்தில் வந்த ஒரு பெரிய கேள்வியை கேட்டார். அந்த கேள்வி, நீண்ட நாட்கள் சந்தோஷமாக வாழ வழி என்ன? குரு அவருக்கு பதிலளித்தாராம். ஆனால் அவர் சொன்னது ஒரு நீண்ட சொற்பொழிவு இல்லை. அது ஒரு அழகான கதை போன்றிருந்தது. அதில் அவர் கூறியது, வாயால் பொய் பேசக்கூடாது. உண்மை பேசும் குழந்தைகளை எல்லோரும் நேசிப்பார்கள். கண்ணால் வெறிகொள்ளக்கூடாது. பிறர் என்ன செய்தாலும் பொறுமையாக பார்ப்பது நல்லது. மூக்கால் ஆசை கொள்ளக்கூடாது. பிறர் சொத்து அல்லது சுகம் மீது ஆசை கொள்வது நல்வழி அல்ல. செவியால் தவறானதை நம்பக்கூடாது. எல்லாம் நம்மால் கேட்டவுடன் நம்பிவிடக் கூடாது. தொடுதலில் தவறு செய்யக்கூடாது. எல்லோரிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த 5 அறிவுறுத்தல்களும் நாம் ஒவ்வொருவரும் தினமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியவை. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொறிகளின் வழிபிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர்.